நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்திரா வந்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் வந்தாங்கல்ல, அவங்க வந்து ஜேபியோட ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து கண்டுபிடிச்சி நம்ம ஜெயா கிட்டே சொல்லியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இந்திரா இருக்காங்கல்ல, இந்திரா வந்து ஜேபி போன பிறகு நம்ம ஜெயா கிட்ட சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, இதில் எனக்கு என்னமோ இந்த ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு வந்தாங்கல்ல, அவங்க வந்து ஜேபியோட ஆள் மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து ராகினி வந்து முட்டு கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அது எப்படி நீ சொல்கிற, அதெல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராகினி அத்தை கொஞ்ச நேரம் சும்மா இருங்க அத்தை, எனக்கு என்னமோ அந்த ஜேபி மேலே தான் டவுட்டாக இருக்குது, நான் இவங்க மேலே ஆக்ஷன் எடுத்து அவங்க ரெண்டு பேர்த்த வந்து விசாரித்தா எனக்கு வந்து தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, உன் ஐஏஎஸ் மூளை இங்கே கொண்டு வராத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் ராகினி கொஞ்ச நேரம் அமைதியாக இருடி, அவள் தான் சொல்கிறாள், அவள் ஏதோ பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அடுத்து வந்து ஜெயா வந்து ரூமுக்குள்ளே இருக்காங்க. அப்போ வந்து ராகினி போய் பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அக்கா இங்கே பாருக்கா, அதாவது இந்திரா சொல்கிறதெல்லாம் நம்பாதக்கா, நீ பாட்டில் வந்து ஊருக்குள்ளே அவர் தான் பெரிய தலைக்கட்டு, அவரை வந்து பகைச்சிக்கிட்டெல்லாம் இங்கே இருக்க முடியாது, அதனால் கொஞ்சம் அவரை நம்புக்கா, அவரை பார்த்தா எனக்கு ஜென்யூனாக தெரியுது, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சில்லற வேலையெல்லாம் அவர் பண்ணுற ஆள் மாதிரி எனக்கு தெரியலக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ராகினி, எனக்கு என்னமோ வந்து டவுட்டாக தான் இருக்குது, நான் வந்து ஜேபியை நம்பலை, நீ வேணால் நம்பிக்கோ, எனக்கு வந்து அவர் மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஏன்க்கா அப்படி சொல்கிற, என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை எனக்கு ஆரம்பத்துலேருந்தே அவர் மேலே அவர் மேலே வந்து ஒரு சுத்தமாக ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்குது, நீயும் உங்கள் மாமா வந்து அவரை வந்து நம்பிக்கிட்டு இருக்கீங்க, இது இந்திரா வந்து சொல்கிறாள், அதான் அந்த அந்த ரெண்டு பேர் வந்து ஜேபியோட ஆள் தான் அப்படின்னு சொல்கிறாள், அவள் சொல்லும்போது எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால தான் நான் வந்து அவளை வந்து ஒத்துக்கிட்டேன், நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஜெயா. அடுத்து வந்து ராகினி வந்து விடுற மாதிரி தெரில. இல்லைக்கா அவர் வந்து நல்லவர் தான், அப்படி கெட்டவராக இருந்தால் வெளியிலேருந்தே ஏதாவது பண்ணியிருக்க மாட்டாரா, நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து நமக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் வாங்கிட்டு போகணும், அப்படி பார்க்கும்போது அவர் நல்லவராக தான்க்கா தெரிகிறார் எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராகினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ ராகினி இதை பற்றி பேசாத, அதான் இந்திரா பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காள், அவள் போக்கிலே விடு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திராவுக்கு சப்போர்ட் பண்ணி ஜெயா பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது கேட்டவொடனே ராகினிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.